இது வந்து அவரு சார் சொன்ன மாதிரி நம்ம ஆத்து கூவம் ஆத்துலயும் வெங்கத்தூர் ஏரியிலையும் கலக்கிற கழிவு நீர் பத்தி இப்போ ஹெல்த் ஹெல்த் இன்ஸ்பெக்டரும் வந்திருக்காரு, கிராம விஓ வந்திருக்காரு, கிராம செயலாளர் இருக்காரு, பிடிஓ ஆபீஸ்லயும் இருக்காங்க. எல்லார் முன்னிலையும் படிக்கிறேன். இன்னும் மற்ற டிபார்ட்மெண்ட் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்கணும், அவங்களும் வரல. நிறைய டிபார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஆபீசர்ஸ் வரணும்னு இருக்குது ஒரு ஒரு கிராம சபைக்கு. அவங்களாம் வரல. ஒரு நாலு டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் வந்திருக்காங்கன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு வெங்கத்தூர் ஊராட்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. சிம்பிளா பாக்கணும்னா நான் இதை படிக்கிறேன், இந்த பெட்டிஷன் படிக்கிறேன், கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் கேளுங்க. Manavalanagar வெங்கத்தூர் பகுதியின் வடக்கு புறத்தில் கூவம் நதி மேல் உள்ள தடுப்பணையும் தெற்கு புறத்தில் இருக்கும் வெங்கத்தூர் ஏரியும் இங்கு வாழும் மக்களின் உயிர் நீர் ஆதாரமாக இருக்கிறது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன் நம் பகுதியில் நிலத்தடி நீர் மிக இல்லாமல் மிகுந்த தண்ணீர் இலை இல்லா நிலைக்கு தள்ளப்பட்டு மக்கள் தவித்தனர். அதன் பிறகு கூவம் நதியில் புட்லூரில் தடுப்பணையை அரசு கட்டியது. சில ஆண்டுகளாக மக்களின் முயற்சியால் வெங்கத்தூர் ஏரியின் கரையும் உயர்த்தப்பட்டது. இதனால் இந்த தடுப்பணை நீராலும் ஏரி நீராலும் நிலத்தடி பெருகி மக்களுக்கு மிகுந்த மிகுந்த பயன் அளித்தது. கடந்த ஐந்து பத்து வருடங்களாக இந்த தடுப்பணையில் திருவள்ளூர் நகர சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரும் Manavalanagar பகுதியின் சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரும் விடப்படுகிறது. இதே போன்று வெங்கத்தூர் ஏரியில் சுத்திகரிக்கப்படாத கழிவுநீர் விடப்படுகிறது. மழைநீர் வடிகாலில் ஊர் கழிவுநீர் தடுப்பணையும் ஏரியும் நிரம்புகிறது. திருவள்ளூர் பகுதிக்கு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இருந்தும் அது சரியாக செயல்படாமல் சுத்திகரிக்கப்படாத கழிவுநீர் மிக அதிக அளவில் தடுப்பணையில் கலக்கிறது. இதனால் நிலத்தடி நீரையும் நீரை நம்பி இருக்கும் மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரால் மக்களுக்கு பெரும் தொற்று நோய் அபாயமும் குடி தண்ணீரும் தண்ணீருக்காக அதிக செலவும் செய்ய வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பாலாறு காவேரிப்பாக்கம் திருப்பாற்கடல் ஏரியை நிரம்பி நிரம்பி அதன் பின்னர் ஒரு கிளையாகவும் பொன்னி நதியின் கிளை நதியான கல்லாறும் இந்த கூவம் நதியில் பாய்ந்து தடுப்பணையை நிரப்புகிறது. இதே நீர் தான் கொசஸ்தலை ஆற்றின் வழியாக பாய்ந்து பூண்டி நீர்த்தேக்கத்தை நிரம்பி சென்னை மக்களின் உயிர் உயிர் ஆதாரமாக உள்ளது. இந்த நல்ல பாலாறு நதியின் நீரால் நிரப்பப்படும் புட்லூர் தடுப்பணையில் சுத்திகரிக்கப்படாத கழிவுநீர் கலப்பது மிகவும் வேதனையும் மக்களின் வாழ்வாதாரத்தை குலைக்கும் செயலாக உள்ளது. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதையில் ஏறிவதோ என்ற பாரதியின் கூற்றுப்படி இந்த நல்ல நீர் நிரம்பி நிற்கும் தடி தடுப்பணையில் கழிவுநீர் கலக்கும் செயல் உள்ளது. இதை பற்றிய செய்திகள் முன்னணி பத்திரிகை தமிழ் இந்து, தினமலர் போன்றவற்றிலும் தொலைக்காட்சி சேனல்களையும் செய்தியாகவும் காணொலியாகவும் பல இணை இணையதள செய்திகளாகவும் வந்த வண்ணம் உள்ளது. நாட்கள் செல்ல செல்ல மக்களின் ஆற்றாமையும் வருத்தமும் இந்த அவல நிலையை கண்டு கலக்கும் நிலையில் உள்ளனர். நீங்கள் இதில் உடனடியாக தலையிட்டு உயிர் நீர் விஷயம் என்பதால் முதற்படியான முன்னுரிமை கொடுத்து கீழ்கண்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் நம்ம வைக்கிற கோரிக்கை. சுத்திகரிக்கப்படாத திருவள்ளூர் பகுதி கழிவு நீர் தடுப்பணையில் சேருவதை தடுக்க வேண்டும். சார், இதை தயவு செஞ்சு நான் நம்ம கொடுக்கிற கோரிக்கையை ஒன்னு ஒண்ணு அந்த இதுல எழுதுங்க, மினிட்ஸ்ல எழுதுங்க. அந்த மினிட்ஸை பச்சு பார்த்துட்டு சைன் பண்ணலாம். தயவு செஞ்சு இது போடுங்க. திருவள்ளூர் நகர கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் சரியாக செயல்படுவதை உறுதி செய்து அதிலிருந்து வெளியேறும் சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீர் தமிழ்நாடு மாசு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் தமிழ்நாடு நீர்வளத்துறை அவர்களின் தடையில்லா சான்று பெறுவதை உறுதி செய்த பின்னரே வெளியேற்றுவதை உறுதி செய்ய வேண்டும். நீர்வளத்துறை, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தொடர்ந்து மக்களின் பிரதிநிதிகளும் மேற்பார்வையில் திருவள்ளூர் நகர கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும். Manavalanagar வெங்கத்தூர் பகுதியில் ஒரு கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் உடனடியாக அமைத்து இந்த பகுதியின் சுத்திகரிக்கப்படாத கழிவுநீரை வெங்கத்தூர் ஏரியில் சேருவதை மேலும் கூவம் தடுப்பணையிலும் சேருவதை நிறுத்த வேண்டும். இதுதான் சார், இதுதான் ரெக்வஸ்ட்.
திருவள்ளூர் திருவள்ளூர் சிட்டிக்கு தான் சுத்தி இருக்குது. இந்த பஞ்சாயத்து எங்கேயுமே கிடையாது. அங்கங்க அப்படியே ஆற்றுல தானே போயிட்டு இருக்குது.
ரிக்வஸ்ட் இங்கே நமக்கு ஒன்று வேணும்.
ஆமாம், அது அது அவர் கேட்கறது புரியுதா?
அதை வந்து பேன் பண்ணணும்.
அது அது பிளான் பண்ணிட்டு அவங்க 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 இந்த பஞ்சாயத்து ஒன்று இருந்தால் அந்த பிரச்சனை.
அவங்க.